அனைவருக்கும் வணக்கம் மிதுன ராசனிகர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி வைகாசி விசாகம் மிக சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கு இதனால் மிதுன ராசனிகர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அந்த வகையில இந்த வைகாசி விசாகத்தினுடைய சிறப்புகள் என்ன என்று பார்க்கும்போது இந்த வைகாசி விசாகத்தை பொறுத்த வரைக்கும் வைகாசி விசா ம் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாகும் ஏனென்றால் அன்றைய தினம்தான் அவர் அவதரித்தார் வைகாசி என்ற பெயரில் வட இந்திய புண்ணிய தலமான காசி பெயரும் வருவதால் அந்த மாதத்தில் காசிக்கு சென்று வருவது சிறப்பானதாக கருதப்படுகிறது காசிக்கு சென்று கங்கையில் புனித நீராட முடியாதவர்கள் தங்களுடைய பகுதியில் உள்ள புனித தீர்த்தங்களில் நீராடுவது சிறப்பு வளல்லார் ராமலிங்க அடிகளார் வடலூரில் சத்திய ஞான சபை என்னும் அமைப்பை வைகாசி மாதத்தில் தான் தோற்றுவித்தார் வைகாசி பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு மகிழம்பு நிறத்தில் பட்டாடை சாற்றி நூத்தி எட்டு பத்மராக கற்களால் ஆன மாலை அணிவித்து எல் சாதம் நெய்வேத்தியம் செய்து வழிபட்டால் பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை சென்னை திருமுல்லை வாயிலில் உள்ள மாசிலாமணீஸ்வரர் கோவிலில் வைகாசி பௌர்ணமி அன்று இறைவனும் இறைவியும் லிங்கத்தில் ஐக்கியமாகும் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது தென் மாவட்டங்களில் உள்ள பெரும்பாலான அம்மன் கோவில்களில் இந்த வைகாசி மாதத்தில்தான் கொடை விழா நடைபெறுகிறது ஈஸ்வாகு வம்சத்திற்குரிய நட்சத்திரமாக இருப்பதால் விசாகம் அமைந்துள்ள கோல் நிலையில் ராவண யுத்தம் நடந்ததாக இராமாயணம் கூறுகிறது மணிபல்வத்தீவில் திலிப திலகை என்ற காவல் தெய்வம் தோன்றி மணிமேகலை வைகாசி பௌர்ணமி என்று கோமுகி என்ற பொய்கையில் அல்லல்ல குறையாத அமுத சுரபி என்னும் அச்சிய பாத்திரம் வெளிவரும் உலக மக்களின் பசி பிணியை போக்குவதற்காகவே இப்படிப்பட்ட அக்ஷய பாத்திரத்தை உனக்கு வழங்கி இருக்கிறேன் என்று கூறி மறைந்தது அதன்படியே மணிமேகலையும் புத்தர் பிறந்த வைகாசி முழு நிலவில் கோமிகி பொய்கையிலிருந்து வெளியே வந்த அக்ஷய பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு புகார் நகருக்கு திரும்பினாள் ராஜஸ்தான் மாநில தலைநகர் ஜெய்ப்பூரை அடுத்துள்ள பைராட் பைராத் நகரில் எல்லையோரத்தில் ஓடும் பான்கங்கா நதிக்கரையில் நதிக்கரையில் அமைந்துள்ளது ராதாகிருஷ்ணன் கோவில் இங்கு ஆண்டுதோறும் வைசாக பௌர்ணமி நாளில் பான்கா விழா நடைபெறுகிறது இந்த நாளில் நாடு முழுவதிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து பான் கங்கா நதியில் நீராடி பூஜைகளும் யாகங்களும் செய்து ராதாகிருஷ்ணனை வழிபடுவார்கள் தெய்வங்கள் மற்றும் மகான்களின் அவதார தொடர்புடன் கூடிய நட்சத்திரங்கள் மிகவும் சிறப்பாக கருதப்படுகிறது அவ்வகையில் வைகாசி விசாகம் பலராலும் பல தெய்வங்களுக்குரியதாகவும் கொண்டாடப்படுகிறது அதே போல பழனி திருச்செந்தூர் சுவாமி மலை போன்ற முருகன் திருத்தலங்களில் வைகாசி விசாகம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது விசாகம் குருவிற்குரிய நட்சத்திரமாவதால் ஆவதால் குருவிற்குரிய தலமாக திருச்செந்தூர் வைகாசி விசாக பெருவிழா பத்து நாட்கள் சிறப்பாக நடைபெறும் என்பது ஐதீகமாக உள்ளது